வணக்கம். மதிப்புக்கு மரியாதைக்கு அன்பு உள்ளங்களுக்கு என்னுடைய காணொலியை பார்த்து நிறைய இடங்களுக்கு நீங்கள் அனுப்பி எனக்கு ஆதரவு தாரதில் தலை வணங்கி கொண்டு என்ன சொன்னால், நாங்கள் எப்பயுமே நல்லதை செய்து அந்த மக்களுக்கு கொடுக்கணுன்ற ஆத ஆதங்கத்தோட நம்ம வந்து நிற்பேன். உங்களுக்கு தெரியும், ஒரு ஃபோட்டோ கொண்டு வரணும்னு சொன்னால் இவ யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? இவ தான் சருமினி. இவ ஒரு லோயராக இருக்கிறான். இவ ஒரு லோயராக இருக்கிறா. இவ கன விஷயங்களை செய்து கொண்டு இருக்கிறான். அந்த காலம் தொட்டே இவ நிறைய திருவிதாளம் கல்யாணமே ஒரு அஞ்சு கல்யாணம். இப்போ கடைசியாக கட்டினது ஒரு இப்போ அவர் ஜட்ஜாக இருக்கிறார். ஆனால் அவர் முதல் லோயராக இருந்திருக்கிறார். சின்ன வயசு, ஒரு அப்பாவி, நல்ல மனுஷன். இவருக்கும் அவருக்கும் வயசு பதினஞ்சு வயசு வித்தியாசம். இப்போ கல்யாணம் கட்டியிருக்கிறார். இவோ இவங்க ஏற்கனவே கல்யாணம் இருக்கு. நாங்கள் அக்கு வேறு ஆணு வேறு நான் கொண்டு வந்து காட்டுவோம் இவவுக்கு. ஏன்னு சொன்னால் இவ தெளிஞ்சு தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும், அவரோட கணவனும் அதை தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். நீதி வழங்குறா நீதியை வடிவாக வழங்கணும். நீங்கள் கருப்பு கோட்டு போட்டு சட்டை தரணீங்கன்னு சொன்னால் கஞ்சா கடத்துறவன், இப்படியான விஷயங்களை செய்கிறவங்க, போதோசத்து கடத்துறவங்க எல்லாம் நீங்கள் வழக்காடி வெளியில் எடுப்பீர்கள் இருந்தா, பணத்துக்காக புணத்தை தின்னுவாயா இருந்தா வடிவா பாரு. பணத்துக்காக நீ புணம் தின்றீங்கன்னு நான் வடிவா அரைஞ்சிட்டேன். பணத்துக்காக நீ புணம் தின்னுவாயா இருந்தா உனக்கு நடக்கிற சம்பவம் வேற. மக்கள் காராப்பி துப்புற அளவு கொண்டு வருவேன். நீங்க பாருங்க, வடிவா பாருங்க, ஆளை வடிவா பாருங்க. ஆ ஆறு ஏழு கல்யாணம். சட்டம் தந்த கடமையை செய்து கொண்டிருக்குது. நீ விட்டு விலகுறாய், நீ விட்டு விலகுறாய், சரியா? நீ இந்த விஷயத்துல விட்டு விலகு. எஸ் கே கிருஷ்ணான்ற விஷயத்துல நீ தலையிடாத, கார்த்திகின்ற விஷயத்திலையும் தலையிடாத. கிளிநொச்சியில அந்த போலீஸ் அதிகாரிகளும் அந்த மக்களும் எடுத்த முடிவு தான் அது. அதே மாதிரி எஸ் கே கிருஷ்ணாவுக்கும் அதே முடிவு தான். இதுல நீ தலையிடுவா இருந்தா அவ்வளவு லோயர் மேரும் வெளியில போனவியல் உனக்கு தெரியும். பத்து லோயர் மேர் வந்து அவையில் பேர் தான் புரிஞ்சு கொண்டினேன் இவன் திருடன் என்று சொல்லி. அதெல்லாம் உனக்கு சொல்றேன். நீ இதுல தலையிடுவா இருந்தா சட்டப்படி அவ்வளவு கேவலப்படுத்தி அடிப்பேன். எனக்கு தெரியும், இவ பற்றி புல்லா தெரியும் எனக்கு. புல்லாயே நாங்கள் அக்கு ஒரு ஆறு பேரா உன்னை போட்டு அடிச்சு கசக்குவன். இந்த ரெண்டு போட்டோம் நான் ஏன் இதுல பத்திரம் வைக்கிறேன்னா உங்களை மனுஷனுக்காக. ஏன்னா அவர் ஒரு நீதிபதியா இருக்கிறார், அவருக்கு எல்லாம் புரிஞ்சு கொள்ளும், அவர் உங்களுக்கு சொல்லுவார் என்று கேட்டுக்கொண்டு வில விலகி போறோம். ஆனா நீ இதுல இந்த முகநூல்ல எழுதிய தீரோணும், நான் இதை விட்டு விலகுறேன். எஸ் கே கார்த்திக்கின்ற விஷயத்திலேயும் சரி, கிருஷ்ணான்ற விஷயத்திலேயும் சரி, எந்த வடியன் கஞ்சா வால்பட்டு குரூப்புகளில் இருந்து யாரும் வந்தா நான் இதில் போய் தலையிட மாட்டேன் என்று சொல்லி விலகணும், எழுதணும். மக்களை இனியாவது காப்பாற்றணும் என்ற முடிவோட வந்து நிற்கிறோம். இல்ல இல்லை உங்களுக்கு நான் வர வேண்டிய அவசியம் இல்லையே. ஆ உன்னை எடுத்துக்கு போய் உன்னை காட்டி பேச வேண்டிய அவசியம் இல்லையே. இல்ல சொல்லியிருக்கு நாயே கவனம்.
உனக்கு சொல்லியிருக்கு வடிவா பாருங்க அவ. ஆ பல்லு மாலு மூலேசி கடைசி எச்சரிக்கை உனக்கு தந்துட்டு போறோம். ஒட்டுமொத்த மக்களுமாய் அவ்வளவு பேரும் அனுப்பி வைங்க. இவ பார்க்கணும், கணவனும் பார்க்கணும். ஒரு மரியாதைக்குரியவர், வயசு குறைஞ்சவர், இந்த கிளவிக்க மாதிரி இல்லை, நல்ல ஒரு மனுஷன். ஏற்றுக்கொண்டு இந்த விடயத்தில் விட்டு விலகணும். இந்த முகநூலில் எழுதணும், நான் இதை விட்டு விலகணுண்டு. சரியா? ஆ பத்து லோயர் மேல விட்டுட்டு போனவியல் என்ன காரணம்? மனச்சாட்சி. மக்கள் நிம்மதியா வாழணும்ன்றக்காக. நீ களமுறங்குற, நீ கன விஷயம் செய்துக்கிற, நீ பாரு உனக்கு என்ன நடக்க போகுதுன்றதை பார்த்துட்டு மக்களை அனுப்பி வைங்க எல்லாரும். இவள் பார்த்த உடனே முகநூல் அவன் முகநூலில் எழுதணும், அவன் ஃபேஸ்புக்கோ டிக்டாக்ல எழுதணும், நான் மட்டும் விலகணும். ஓகே, அடுத்த நாளில் சந்திப்போம். வடிவா பாருங்க ஆளை. சர்மினி தொங்க விடுவன் உன்னை.